வணக்கம் friends, welcome to Pradyumna Pictures. இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஆன்லைன்லேயே நம்மளுடைய EB bill எப்படி கட்டுறதுன்றத விஷயத்த நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கூகுள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் TNEB அப்படின்ட்டு அடிங்க. அடிச்சு சர்ச் பண்ணுங்கள். அதில் ஒரு வெப்சைட் வரும் மேலேயே, tanjedco.gov.in. இந்த லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இதில் போனீங்கன்னா இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா பே ஆன்லைன் இருக்கும், வித் ரிஜிஸ்ட்ரேஷன், வித்தவுட் ரிஜிஸ்ட்ரேஷன். நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணாமையும் இப்போ பண்ணிக்கலாம். அதில் வித்தவுட் ரிஜிஸ்ட்ரேஷனில் அவங்க வெப்சைட்டில் எப்படி பண்ணுறதை நம்ம பார்ப்போம். அதில் போனீங்கன்னா இப்படி இருக்கும். உங்களுடைய கன்சியூமர் நம்பர் இருக்கும். அந்த ஃபுல் கோட் நம்பர் என்னவோ அது உங்கள் ஏரியாவுக்கு நீங்கள் அதை போடுங்க. போட்டு வேறு எதுவும் மற்றதெல்லாம் ஆப்ஷனல் தான். நீங்கள் கொடுக்குறதுனா கொடுக்கலாம். மொபைல் நம்பர், இமெயில் ஐடிலாம் இல்லைன்னா தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை. அது அந்த கேப்ஷா போடுங்க. கேப்ஷா போட்டு சரி தவறாக போட்டுருவோம். ஏதோ NWAGG captcha கட்டுறக்கான்னு பார்த்துக்கிட்டு குயிக் பே கொடுங்க. ஓ சாரி, 0,000 ஏதோ போட்டிருக்கோம், அதனால் இதாக இருக்குது. அந்த குயிக் பே இப்போ கொடுங்க. கொடுத்தீங்கன்னா இப்போ வந்துடும், இது மாதிரி வந்துடும். இதில் வந்து இதுக்கு பார்த்தீங்கன்னா பில் அமௌண்ட் வந்து நில். இப்போ எதுவும் பில் வரல. பில் வந்து இருந்தாங்க பில் அமௌண்ட் வரும். ப்ளஸ் டியூ டேட் என்ன டியூ டேட்டாக வரும். அதுக்கப்புறம் பில் பே இருக்கும். நீங்கள் பில் பே கொடுத்தீங்கன்னா இது பே அட்வான்ஸுக்கு போகுது. பில் பே கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்க்ரீன் வராது. பேமெண்ட் பண்ணுற ஆப்ஷன் வந்துட்டுருக்கும். அதில் உங்கள் டேர்ம்ஸ் அண்டு அந்த கண்டிஷன்லாம் டிக் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் கொடுத்தீங்கன்னா அடுத்து பேமெண்ட் பேஜுக்கு போகும். அதில் வந்து நெட் பேங்கிங், டெபிட் கார்டு அதெல்லாம் பண்ணிக்கலாம். UPI இருந்தது, இது இப்போ தற்காலிகமாக நிறுத்தி வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். அது மீண்டும் வரலாம். அதனால் நீங்கள் டெபிட் கார்டையும் அல்லது நெட் பேங்கிங்கை வச்சு நீங்கள் கண்டிப்பாக இதில் பேமெண்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி நம்ம சேனலில் புது புது வீடியோஸ் நம்ம போட்டுட்ருப்போம். நம்ம சேனலை மறக்காமல் பாருங்கள்.